இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
Renocon A A C Blocks.
It saves thirty percent in steel, cement and labor cost.
ஒவ்வொரு சதுர அடியிலும் சந்தோஷம்.
மக்களுக்கு மரியாதை கொடுக்கணுன்றத இங்கே இருக்கிற அரசியல்வாதிகள் மறந்ததுனால, இரநூறுவாய்க்கு முந்நூறுரூவாய்க்கு இவங்களை விலைக்கு வாங்கிடலாம்னு நினச்சதுனால, இவங்களுடைய கௌரவத்தை, மக்களுடைய கௌரவத்தை மக்கள் மறந்ததுனால தான் இந்த நிலைமை. நம்ம நான் ஊர் ஊராக போகிறேன். ஏன்னா எந்த வேட்பாளரும் நான் பண்ணுற பிரச்சாரத்தை இங்கே பண்ணவே இல்லை. எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ செங்கம்னா செங்கம் டவுனுக்குள்ளே வருவாங்க, ஒரு ரெண்டு நிமிஷம் பேசுவாங்க. நான் எல்லா ஊராட்சிக்கும் போயிட்டுருக்கேன். இன்னும் சொல்ல போனால் நானூற்றி பத்து ஊராட்சிக்கும் போகணுன்னு போயிட்டுருக்கேன். ஜவ்வாது மலையில் ஒரு நாள் பூரா அங்கே இருந்தேன். ஜவ்வாது மலைக்கெலாம் ஓட்டு கேட்க கூட பல பேர் போக மாட்டாங்க. ஜவ்வாது மலையில் நாள் பூரா எல்லா ஊராட்சிக்குள்ளேயும் போய் அங்கே ஒரு பொண்ணு என்னை கேட்டுது, அண்ணா நீங்கள் வரீங்க, நீங்கள் ஒரு நாள் எங்கள் வீட்டில் வந்து தங்குங்க, அப்போ தான் எங்கள் கஷ்டம் தெரியும் அப்படின்னுச்சு. நேராக போய் அவங்க வீட்டு திண்ணையில் படுத்துட்டேன் நைட்டு. அந்த ஊர் மக்களை ஒரு முந்நூறு பேர் அந்த நேரத்தில் வந்து என்னை சந்திக்கிறாங்க. எல்லார்ட்டையும் நான் பேசுகிறேன்.
திருவண்ணாமலை பாராளுமன்றத்தினுடைய பாஜகவினுடைய வேட்பாளர் திரு அஸ்வத்தாமன் அவர்கள் இன்று காலையிலிருந்தே தொடர்ச்சியாக இந்த பகுதியில் வாக்குகளை சேகரித்து வருகிறார். வணக்கம் திரு அஸ்வத்தாமன் சார்.
வணக்கம்.
எப்படி இருக்காங்க மக்கள்? நிறைய மக்களுக்கு நீங்க சால்வை போர்த்துறீங்க. எப்பவுமே தலைவர்களுக்கு தான் வந்து மற்றவர்கள் சால்வை போத்துவாங்க, தொண்டர்கள், கட்சிக்காரங்க, மக்கள். நீங்க தொண்டர்களுக்கும் பெண்களுக்கும் சால்வை போர்த்துறத ஒரு கல்ச்சரா பண்றீங்க, அது எதற்காக?
மக்கள் தாங்க முதல்ல, மக்களுக்கு தான் மரியாதை. மக்களுக்கு மரியாதை கொடுக்கணுன்றத இங்கே இருக்கிற அரசியல்வாதிகள் மறந்ததுனால, இரநூறுவாய்க்கு முந்நூறுரூவாய்க்கு இவங்களை விலைக்கு வாங்கிடலாம்னு நினச்சதுனால, இவங்களுடைய கௌரவத்தை, மக்களுடைய கௌரவத்தை மக்கள் மறந்ததுனால தான் இந்த நிலைமை நமக்கு. அதை ஞாபகப்படுத்துறதுக்கு தான் இந்த மாதிரி அம்மாக்கள்லாம் பார்க்கும்போது அவங்கள கௌரவப்படுத்துறதுக்காக ஷால் போடுறோம்.
ஆரவாரம் எப்படி இருக்கு? மக்கள் என்ன சொல்றாங்க? அவங்களுடைய எதிர்பார்ப்பு என்னவா இருக்கு? அவங்களுடைய முகங்களை பார்க்கும்போது உங்களுக்கு என்னவா தோன்றுகிறது?
அப்படியே நீங்கள் கேமராவை திருப்புறீங்கன்னா உங்களுக்கே தெரியும் ஆரவாரம் எப்படி இருக்கே அப்படின்னு சொல்லி. தாமரைக்கு ஓட்டு போட்டுடலாமா? நம்ம சின்ன என்ன
உங்களோட பிரச்சனை என்ன? இந்த பகுதியில் என்ன பிரச்சனை இருக்கு? இவர் எம்பி ஆகணும்னா நீங்க என்ன என்ன கோரிக்கை வைக்கிறீங்க?
காவா இல்லை, தண்ணி வசதி போகிறதுக்கு வழி இல்லை, கோவில் கட்டாமல் இருக்குது, எதுவுமே எங்களுக்கு வசதியே இல்லை. செய்து தரீங்களா?
எங்களுக்கு வந்து தண்ணி போக வசதி இல்லை, தெரு வசதி கிடையாது, வீடுங்க வசதி இல்லை, எங்களுக்கு வசதி இல்லாத கழவர் தண்ணி வசதி இல்லாத நாங்களாம் சிரமப்பட்டு கிடக்குறோம்.
எங்கள் ஊரில் கோவில் வசதி இல்லைண்ணா, கோயில் கட்டலை, கோவிலே கட்டலை, அப்படியே இருக்குது, கட்டாமல் இருக்குது. தண்ணி போகிறதுக்கு வசதி இல்லை. அஞ்சு சாயந்தரம் அஞ்சு மணி ஆனால் கொசு தொல்லை தாங்க முடியல, படுக்க முடியல, உக்கார முடியல. நீங்கள் எல்லாம் செஞ்சு காமா சைடு காவால தண்ணி போகல, அப்படியே நிற்கிது. நாங்களும் சொல்லி சொல்லி பார்த்தா அவர் செய்கிற மாரி இல்லை.
இன்னமும் கோயில் இன்னும் கட்டலை, தண்ணி வசதி இல்லை எங்கள் ஊரில்.
நாம ஜெயிச்சதுக்கப்புறம் நம்ம ஊரில் மாரியம்மன் கோயில் உடனே கட்டுறோம், கால்வாய் வசதியை சரி பண்ணுறோம், கொசு தள்ளியே இல்லாமல் பண்ணுறோம்.
உங்களுக்கு போடுறோம். நீங்கள் வந்து எங்களுக்கு அந்த காவாய் தலைமையிலேயே தூக்கி கிடக்குறோம், குடிக்கிற தண்ணியே எல்லாம் பாத்ரூம் தண்ணிலாம் தூக்கி கிடக்குறோம். எங்களுக்கு அது மட்டும் உதவி செய்யுங்க.
பஸ் அந்த பக்கம் வர்றதில்ல, நகரப்பட்டிக்கு. ஆ சரி,
பஸ் வரதுக்கு ஏற்பாடு பண்றேன். இந்த ஏரியாவில் நிறைய ஊருக்கு பஸ் இல்ல,
ரோடு கொஞ்சம் டேமேஜ் ஆகிக்குது.
இங்க ஒரே ஒரு பிரச்சனை என்னன்னா, இரு இரு. ஒரே பிரச்சனை என்னன்னா தண்ணி தண்ணி தாங்க குறை. எல்லார்ட்டுமே கேளுங்க. நானும் ஒரு டைமு ரோடு மறியல் பண்ணேன், ஒரு டைம் நானும் ஸ்டேஷனுக்கு எழுதி கொடுத்தேன், ஒரு டைம் மனு எழுதி கொடுத்தேன், எல்லாமே பண்ணேன். நான் அந்த ஊர் கிளை செயலர். ஆனா எதுவுமே தண்ணி ஸ்டெப் எடுக்க மாட்டேங்கிறாங்க.
கரண்ட் கம்பம் இல்ல, கரண்ட் கம்பம் வந்து நாங்க பல டைம் நான் வந்து ஆறு வருஷம் ஆச்சு இந்த ஊர்ல. கரண்ட் கம்பம் கேட்டு கேட்டு எங்களுக்கு தலைவலி ஆயிடுச்சு. சொந்தமா ஐம்பதாயிரம் போட்டு நான் கம்பம் போட்டிருக்கேன். நாலு வருஷம் கஷ்டப்பட்டு கரண்ட் இல்லாம தவிச்சு நாலு வருஷத்துல கேட்டு கேட்டு என்னால முடியல. இருளர் காலனிக்கு வந்து நான் வந்து ஆறு வருஷம் ஆயிடுச்சு சார். ஆறு வருஷம் ஆயிடுச்சுங்க சார். ஆறு வருஷத்துல பையன் ஒன்று பொண்ணு ஒன்று, பையன் ஒன்று பொண்ணு ஒன்று பெற்றுட்டேன் நான். கம் தண்ணி பைப்பு தண்ணி இல்லைன்னு மறியல் பண்ண அதுக்கப்புறம் போட்டாங்க. தண்ணி இல்லைன்னாங்க, தண்ணி விட்டாங்க, தண்ணி விட்டாங்க. மறியல் பண்ணி எத்தனை டைம் மறியல் பண்ணாங்கன்னா கிட்டத்தட்ட எல்லா ஜனத்துக்கும் சேர்த்து ஒவ்வொரு வீட்டுக்கும் போய் மனு கொடுத்து அவங்க அவங்கள அழைச்சி வர வச்சு மனு கொடுத்து யாரும் ஸ்டெப் எடுக்கல. ஒரு டைம் போலீஸ் வந்து நான் ஸ்டெப் எடுக்கிறேன் தண்ணி விட்றேன் அப்படின்னாங்க. பத்து நாள் தண்ணி வருது, மாதத்துக்கு தண்ணி வரதில்லை. அதே மாதிரி மாதம் முறை தண்ணி வரதில்லைங்க சார். கேட்டா முடியாது.
கூட மடக்குனாங்க, இவங்க கூட மறியல் பண்ணாங்க இந்த இடத்துல.
எங்களை வந்து மதிச்சு நாங்களும் சொல்லி சொல்லி எங்களால முடியல.
கரண்ட் கம்பம் போடுங்கன்னு கரண்ட் கம்பம் போட மாட்டேன்ட்டாங்க. ஆறு வருஷம் வரைக்கும் கரண்ட் போடல. சொந்தமா ஐம்பதாயிரம் செலவு பண்ணி நான் கரண்ட் கம்பம் வீட்டுக்கு போட்டு என் புள்ளிகளையும் புள்ளிகளையும் காப்பாத்திருக்காங்க. இப்பதான் சார் கம்பம் எட்டு வந்து இறக்கிருக்காங்க. கம்பம் எட்டு வந்து இறக்கியும் லைட்டு போடல. வீதி லைட்டு இருளர் காலிலிருந்து நீ போதுற வரைக்கும் எந்த லைட்டுமே இல்லை. அந்த தெருக்கு ஒரு லைட்டு, இந்த தெருக்கு எத்திரி எத்திரி வரும்.
சரி விடுங்க.
இன்னைக்கு பஸ் ஸ்டாப்ல நான் நிக்கிறேன். தலைவர்கிட்ட சொன்னோம், நம்பர்கிட்ட சொன்னோம், போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போயிருக்கோம். யாரும் எந்த ஸ்டெப்பும் எடுக்கல. இது வரைக்கும் நான் வந்து ஆறு வருஷம் ஆயிடுச்சு, எந்த ஸ்டெப்புமே எடுக்கல. ஒவ்வொரு காலனி நாங்கள் போய் உளுந்து உளுந்து
ஒரு டைம் கூட வரல அவரு. இது வரைக்கும் நான் பார்க்கவே இல்லை.
எம்பி தெரியாதா?
இது வரைக்கும் தெரியாது. நீங்க தான் வந்துக்கிறீங்க. நாங்க எங்க பாத்துக்கிறோம்? இவரு கேளுங்க. சரி இவரு கேளுங்க.
தெரியும்.
இவரு என்ன வயசு ஆகுது இவருக்கு? அவரு கேளுங்க, பாத்துக்கிறோம்.
குறை சொல்லல. தலைவர் வந்து எங்க ஊரு, நம்பர் வந்து எங்க மாமனாரு, எங்க மாமனார் அவர்கிட்ட சொல்லி எதுவுமே ஸ்டெப் எடுக்கல அவங்க. அதனால இன்னைக்கு வரனாரு. எங்க ஜனங்க பூரா கேட்டு பாருங்க, நான் சொன்னது உண்மையா பொய்யா இல்லையான்னு.
நல்ல ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். இப்போ குழாய் மூலமாக ஒவ்வொரு வீட்டுக்கும் குடிநீர் கொடுக்கணும் அப்படின்றது மத்திய அரசாங்கத்தோட திட்டம்.
ஆமாங்க.
மோடி வந்து என்ன பண்ணுறாரு, இந்தியா முழுசும் பாலைவனத்தில் கூட தண்ணியே கிடைக்காத பாலைவனத்தில் கூட வீட்டுக்கு குழாய் மூலமாக குடிநீர் வரணும் அப்படின்னு சொல்லி பண்ணிகிட்டு இருக்காரு. ஆனால் அது இங்கே வரல. ஏன் வரல அப்படின்னா, நீங்கள் ஓட்டு போட்ட எம்பி அதை எடுத்துகிட்டு வரல. இது வெறும் ஊர் தலைவர் மட்டும் பிரச்சனை கிடையாது. ஒரு ஊரில் இந்த பிரச்சனை இருந்தால் பரவாயில்ல, நான் எல்லா ஊருக்கும் போயிட்டு வரேன். பார்க்குறீங்களா, காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் போகிறேன். எல்லா ஊர்லேயும் இந்த பிரச்சனை இருக்குமா. தண்ணி பிரச்சனை, பஸ்ஸு வராத பிரச்சனை, ரோடு பிரச்சனை, எல்லா ஊர்லேயும் இருக்குது. அப்புறம் கஞ்சா பிரச்சனை. இது வந்து காமனாக எல்லா கிராமத்துலேயும் நான் பார்க்குறேன். எல்லோரும் சொல்கிறாங்க, அண்ணா தண்ணி வர மாட்டேதுன்னு. என்னென்னா, மோடி வந்து தண்ணி பைப் போகிறதுக்கு காசு கொடுத்தாரு, அதை ஆட்டே போட்டாங்க. இன்னும் சொல்லப்போனால் ஜவ்வாது மலையெல்லாம் வீடு கட்டுறதுக்கு பணம் கொடுக்குறாங்கல்ல, அதையே இப்போ உன் பேரில் போட்டு அவங்களே எடுத்துக்கிறது. உனக்கு வீடு வந்ததும் தெரியாது, உன் மேலே பணம் எடுத்ததும் தெரியாது. இந்த மாதிரி ஊழல் பண்ணுறாங்க.
எங்களுக்கு போயிருச்சு. எங்க மாமனார் பேர்ல வந்தது எங்களுக்கு வரலன்ட்டாங்க. பொதுவா வந்துட்டு வரல, கேட்டா வரல, உங்களுக்கு வந்தது ரிட்டர்ன் போயிருச்சு.
இப்போ என்ன தெரியுமா, சாமி கொடுக்கறத பூசாரி பிடிங்கிட்டு போச்சுன்னு சொல்லுவாங்கல்ல கிராமத்தில், அதுதான்.
நாங்க
இங்கே இருக்கிற எம்பி வந்து என்னென்னா, நம்ம உங்களை வந்து பார்க்க கூட இல்லை, அப்புறம் எப்படி உங்களுக்கு செய்வாங்க? என்ன உங்களுக்கு மூஞ்சே ஞாபகம் இல்லைங்கிறாரு இந்த அண்ணன்.
எங்களுக்கு யாருன்னே தெரியாது, தெரியாது.
சார் எங்களுக்கு தலைவர், நான் தான் சொல்றேன் சார், இந்த ஊர் தலைவர் நம்பரை தவிர யாரும் எங்களுக்கு தெரியாது.
யாரும் வந்ததுல நாங்க பார்க்கல.
யாரும் வந்ததும் இல்லை, வந்து என்கிட்ட பேசுனதும் இல்லை.
இல்லைம்மா, இந்த இந்த இல்லைப்பா இல்லைம்மா கேளு.
இப்போ நீங்க வரேன்னு சொல்லியிருந்தாங்க, அதனால தான் நாங்கள் வந்து பேசியிருக்கோங்க சார் உங்ககிட்ட.
மத்திய அரசாங்கம் கொடுக்குற திட்டம் எல்லாம் முறைப்படி உங்களுக்கு முழுமையாக வந்து சேரணும், ஊழல் இல்லாமல் லஞ்சம் இல்லாமல் வந்து சேரணும்னா உங்களுக்கு மேலே மோடி இருக்கார் இல்லையா, அதே தாமரை கட்சியிலேருந்து ஒரு எம்பி இருந்தால் தானே. இப்போ நான் வந்து நரேந்திர மோடி அவர்கள் ரெண்டாயிரம் பேர் தான் ட்விட்டரில் ஃபாலோ பண்ணுறாரு. ட்விட்டர் தெரியும்ல, அமெரிக்கன் பிரசிடெண்ட்டு, ஆஸ்திரேலியா, இந்த மாதிரி உலகத் தலைவர்கள் ரெண்டாயிரம் பேரை ஃபாலோ பண்ணுறாரு. அதில் ஒரு ஆள் நான். என்னுடைய தொகுதி மக்கள் இந்த நன்மை வேணும் அந்த நன்மை வேணும்னு வாங்கிட்டு வந்து தர முடியும், சண்டை போட்டு வாங்கிட்டு வர முடியும். எம்பி எம்எல்ஏவாக இல்லாமலேயே கடலூர்லேருந்து பாண்டிச்சேரிக்கு ட்ரெயின் ட்ராக் கொண்டு வந்திருக்கேன். உளுந்தூர்பேட்டையிலையும் மயிலாடுதுறையிலையும் ஒரே நாளில் ட்ரெயின் ஸ்டாப்பேஜ் கொண்டு வந்திருக்கேன். மிலிட்ரிக்கு சேர்ற விரும்புகிற இளைஞர்களுக்கு இலவசமாக சாப்பாடு போட்டு தங்க இடம் கொடுத்து இலவசமாக பயிற்சி கொடுத்து இராணுவத்துக்கு அனுப்பிட்டுருக்கேன். இதெல்லாம் எம்பி எம்எல்ஏவாக இல்லாமல் பண்ணிகிட்ருக்கேன். அதனால தான் என் கட்சி என்ன பண்ணுது, இந்த தொகுதியில் நீங்கள் வந்து நல்லது பண்ணணும்னு நான் அனுப்பியிருக்கேன். நீங்கள் வந்து வாய்ப்பு கொடுங்க, நீங்கள் போடுவீங்கன்னு எனக்கு தெரியும். நீங்கள் போய் பத்து பேர்கிட்ட அண்ணனுக்காக ஓட்டு கேட்கணும், அண்ணனுக்காக ஓட்டு கேட்கணும். அதுக்கப்புறம் உங்கள் ஊருக்கு நான் மறுபடியும் வருவேன். நானூற்றி பத்து பஞ்சாயத்துக்கும் வருவேன் நன்றி சொல்கிறதுக்கு. மறுபடியும் எல்லா பிரச்சனையும் எழுதி வாங்கிட்டு போவேன். எல்லா பிரச்சனையும் தீர்க்கப்படும். அதே மாதிரி ஆறு சட்டமன்ற அலுவலகத்துலேயும் என்னுடைய பாராளுமன்ற அலுவலகம் இருக்கும். மக்கள் சேவை மையங்களாக செயல்படும். இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு, உங்களை மாதிரி படித்த பொண்ணுங்களுக்கான வேலை வாய்ப்பு, மகளிர் சுய உதவி குழுக்கள். ஏன்னா இங்கே படித்தவங்களுக்கு வேலைக்கு வாய்ப்பே இல்லை.
வெயில் வாய்ப்பு இல்லாமல்
இன்ஜினியரிங் முடித்தவங்க, டிகிரி முடித்தவங்கள மாதிரி நர்சிங் படித்தவங்க, ஏதாவது இண்டஸ்ட்ரி இருந்தால் தானே, இங்கே ஏதாவது பெரிய பெரிய நிறுவனங்கள் இருந்தால் தானே. எதுவுமே இல்லை. எந்த பக்கம் வேணால் பாருங்கள். அதுவும் இந்த பகுதி செங்கம்லாம் ரொம்ப இதுவாக இருக்குது. அதனால தான்
திருவண்ணாமலை மாவட்டமே ரொம்ப ஒஸ்ட்டுங்க சார். சுத்தமாக ஒஸ்ட்டு. திருவண்ணாமலை மாவட்டம் ரொம்ப ஒஸ்ட்டும்.
மாவட்டம் நல்லா எங்களுக்கு எதுவும் கிடைக்கல.
இல்லை, உண் உண்மையாலுமே நான் வந்த காரணத்தில் திருவண்ணாமலை மாவட்டம் ரொம்ப ஒஸ்ட்டுன்றேன். உண்மையாலுமே தான் சார்.
நீங்கள் நம்ம ஓட்டு போட்டவங்க ஃபஸ்ட்டு.
எம்பி பார்க்கல, ஓட்டு வேற ஆளுக்கு போட்டீங்க.
இப்போ நாங்கள் கூட வந்து கேட்குறோம், நாளைக்கு என்ன கேட்குறோமா, இங்கே இருக்கிற நாலு பேர் உங்களை யாருமா உங்களுக்கு தண்ணி விடலையா, விட்டுன்னு தானே இருக்குது, நீங்கள் ஏன் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்பாங்க சார்.
இப்போ போட்டா தாமரைக்கு போறீங்க.
எங்கள் வீட்டுக்காரு பெருமாள், எங்கள் அண்ணா அருணாச்சலம் கருங்கல்வாடியில் வந்து இங்கேருந்து வந்து குடியிருந்தாங்க. எங்கள் வீட்டுக்காரும் எங்கள் அண்ணா தான் போய் தண்ணிக்கு கேட்பாங்க, நீங்கள் யார் வந்து தண்ணி கேட்கறதுக்கு, நீங்கள் இந்த ஊரா, நீங்கள் இங்கே ஓட்டு போட்டிருக்கீங்களா, தண்ணி வர முடியாது போங்க அப்படின்னு அனுப்பிடுறாங்க சார்.
இங்கே தண்ணி வர்றதுக்கு நான் வந்து ஏற்பாடு பண்ணுறேன். நம்ம கிராமம் மட்டும் இல்லை, எல்லா கிராமமும் அப்படி தான் இருக்குது.
எல்லா ஆமாம் கண்டிப்பாங்க சார்,
எல்லாத்தையும் நான் சரி பண்ணுறேன். நீங்கள் எனக்காக ஓட்டு கேளுங்க, அண்ணனுக்காக நீங்கள் ஓட்டு கேளுங்க.
கண்டிப்பாக சார்.
வரமா.
உங்களுக்காக எல்லாரும் ஓட்டு உண்டுங்க சார், கண்டிப்பாக உண்டு.
நீங்க வந்து ஒட்டுமொத்தமா பாராளுமன்ற தொகுதிக்கு ஒரு அலுவலகம் சொல்றீங்களா, ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கும் ஒரு அலுவலகம் சொல்றீங்களா?
ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கும் ஒரு அலுவலகம், ஆறு பாராளுமன்ற அலுவலகங்கள்.
சரி.
அது வந்து மக்கள் சேவை மையங்களாக மாறும். அதாவது எந்த நேரம் வேணால் மக்கள் வரலாம். எந்த ஸ்கீம், அதாவது ஒரு பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா, வீடு கட்டும் திட்டம், அதுக்கு என்ன முப்பதாயிரம் லஞ்சம் கேட்குறாங்க அப்படின்னா வந்து நிற்பாங்க. நாம் பேசுவோம், அவங்களுக்கு அதை வாங்கி தருவோம். குழாய் மூலமாக குடிநீர் திட்டம். அது மட்டும் இல்லாமல் இதில் கேட்குற லஞ்சங்கள், அதாவது இங்கே பிரச்சனை என்னென்னா பாரத பிரதமர் நரேந்திர மோடியோடைய திட்டங்கள் வந்து சரியாக சேரல, அதுக்கு லஞ்சம் பிடுங்குறாங்க. ஜவ்வாது மலையில் உங்கள் பேரில் போட்டு நான் எடுத்துக்கிறது, நான் எடுத்ததே உங்களுக்கு தெரியாது, வீடும் இருக்காது. அந்த மாதிரி ஊழல்லாம் நடந்திருக்கு, தனியாக என்கொயரி நடந்திருக்கு. அப்போது அந்த மாதிரியான விஷயங்களுக்கான கம்ப்ளைண்ட்டு. அது மட்டும் இல்லாமல் நேரடியாக இப்போ ஆயுஷ்மான் பாரத் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம். ஸோ மக்கள் சேவை மையங்களாக செயல்படும். அதை தாண்டி இளைஞர்களுக்கான ஸ்டார்ட் அப், தொழில் முனைவு. இப்போ வந்து இளைஞர்கள் வந்து பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறாங்க. அவங்களுக்கான வாய்ப்பு என்னன்னே தெரியாது அவங்களுக்கு. கிராமத்தில் இருக்கவங்களுக்கு இங்கே வேலை வாய்ப்பே இல்லை. நாம் சொல்கிறது வேலை வழங்கும் வாய்ப்பு. தொழில் ஆரம்பித்து நாலு பேருக்கு வேலை கொடுக்குறது. அவங்களுக்கு இந்தந்த மாதிரியான ஸ்டார்ட் அப் ஐடியாஸ் இருக்குது, இந்த மாதிரி பிஸ்னஸ் ஐடியா இருக்குது. இங்கே இருக்கிற இளைஞர்களை தொழில் முனைவோராக மாற்றுவதற்கு என்னுடைய பாராளுமன்ற அலுவலகங்கள் நேரடியாக அவங்க வீட்டுக்கே போகும்.
மேன் பவர் போடணும், அதற்கான வேலை வாய்ப்பு மாதிரி தான் அதுக்கு அதுக்கு ஒரு பணியாட்கள் நியமிக்கணும். அதெல்லாம் நீங்கள் நீங்களாகவே நியமிக்க போறீங்களா?
நான் சம்பளம் கொடுப்பேன், நான் சம்பளம் கொடுப்பேன் அவங்களுக்கு, நான் சம்பளம் கொடுப்பேன். அதில் ஒரு நூறு பேருக்கு வேலை கிடைக்குது இல்லை, அதில் ஒரு நூறு பேருக்கு வேலை கிடைக்குது. அது மட்டும் இல்லாமல் ஊராட்சி தோறும் ஊராட்சி தோறும் என்னுடைய அலுவலகங்கள் இருக்கும். அவங்க வாலண்டியர்ஸாக இருப்பாங்க, அவங்க வாலண்டியர்ஸாக இருப்பாங்க. அவங்களுக்கு நம்ம ஸ்டைஃபன் கொடுப்போம். இப்போது இந்த மாதிரியான ஒரு மாடல் தான் நம்ம வச்சுருக்கோம். அது மட்டும் இல்லாமல் மகளிர் சுய உதவி குழுக்கள் வீடு தோறும் அவங்க போவாங்க, என்னுடைய பணியாளர்கள் போவாங்க. வீடு தோறும் போய் அவங்கக்கிட்ட பிஸ்னஸ் ஐடியா சொல்லுவாங்க. நீங்கள் மகளிர் சுய உதவி குழுக்களை உருவாக்குங்க, இல்லை இண்டிவிஜுவலாக இந்த பிஸ்னஸுக்கு அப்ளை பண்ணுங்கள். அவங்களுக்கான ஆலோசனை, நிதி உதவி அத்தனையும் இவங்க போய் வீட்டுக்கு போய் பண்ணுவாங்க. இந்த பகுதியை பொறுத்தவரை எக்கனாமிக்கல் மாடலாக, அதாவது எல்லோருமே ஒன்று வேலை வாய்ப்பில் இருக்கணும். நான் தான் சொல்லியிருக்கேன், பத்தாயிரம் வேலை வாய்ப்புகளை இந்த பாராளுமன்ற தொகுதியில் நான் உருவாக்குவேன். பத்தாயிரம் இளைஞர்களுக்கு, படித்த பெண்களுக்கு நம்ம வந்து வேலை வாய்ப்புகளை உருவாக்குவோம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் விவசாயிகள், இங்கே பாருங்கள், மத்திய விவசாய பண்ணை ஆயிரக்கணக்கான ஏக்கரில் வெறுமனே மூடப்பட்டிருக்கு. அதில் வந்து யூக்கலிப்டஸ் மரம் தான் போட்டு வச்சுருக்காங்க. அதனால தான் இந்த பகுதியில் என்னாச்சு, நிலத்தடி நீர் மட்டம் குறைந்து விட்டது. நான் வந்து இந்த செங்கம் பகுதியை பொறுத்தவரை மத்திய விவசாய பண்ணை மீண்டும் தொடங்கப்படும். அதில் வந்து கிட்டத்தட்ட ஆயிரம் ஆயிரம் பேருக்கு வேலை கொடுக்கலாம் விவசாய தொழிலாளர்களுக்கு. அது மூடப்பட்டிருக்கு. அதே மாதிரி இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த செங்கம் பகுதியை பொறுத்தவரை பூ விவசாயம் அதிகம். அதனால் இங்கே ஒரு சென்ட் ஃபேக்ட்ரி. அதே போல் நம்ம ஏற்கனவே பயோ எத்தனால் ஃபேக்ட்ரி சொல்லியிருக்கோம். அதை வந்து பலரும் பாராட்டினாங்க, படித்தவங்க, பெரிய மனிதர்கள், சயின்டிஸ்ட்டு நிறைய பேர் பாராட்டினாங்க. இது ரொம்ப சயின்டிஃபிக்கலான ஒரு தீர்வுன்னு. இங்கே வந்து இப்போ எனக்காக பிரச்சாரம் பண்ண டாக்டர் மருத்துவர் ஐயா கூட பாராட்டினார், இது ரொம்ப நல்ல திட்டம் இது பயோ எத்தனால் அப்படின்றது. ஏன்னா நெல் வந்து விலை, அது கூட விலை கிடைக்கிறது இல்லை, போய் ம இதில் நின்று இதுதான் பண்ண வேண்டியிருக்கு. அது ஓரளவு கிடைக்குதுன்னு வைங்க, உமிக்கு எந்த வேலையும் கிடையாது. இது வந்து உமி தான் வந்து பயோ எத்தனால் மூலப்பொருளாக மாறுது. அதே போல் கரும்பு, கரும்பை கொண்டு போய் போட்டு நிலுவைத் தொகை கிடைக்காம மக்கள் வெயிட் பண்ணுறாங்க. அப்போது கரும்பு கொண்டு போய் எடுத்து நில அதிலேருந்து பயோ எத்தனால் தயாரிப்பாங்க. இப்படி பயோ எத்தனால் ஆலை என்பது விவசாயிகளையும் லாபம் உடையவங்களாக மாற்றும், இங்கே இருக்கிற இளைஞர்களுக்கும் வேலை வாய்ப்பு கிடைக்கும். இந்த மாதிரி இயற்கையை பாதிக்காத தொழில் வாய்ப்புகளை ஆராய்ஞ்சு ஆராய்ஞ்சு நம்ம வந்து வாக்குறுதிகளாக கொடுத்துட்ருக்கோம். இது வந்து ஜூன் அஞ்சுலேருந்து இந்த வேலைகளெல்லாம் ஆரம்பிக்கும்,
வெற்றி பெற்றவுடன் ஆரம்பிப்போன்ற மாதிரி.
உடனே ஆரம்பிக்கும்.
ஓ, வெற்றின்னு வெற்றின்னு உறுதியாயிட்டீங்களா? உறுதியா வெற்றின்ற மய மனநிலைக்கு வந்துட்டீங்களா?
நான் அந்த மனநிலைக்கு வந்ததுக்கு காரணம் அந்த சுற்றி நிற்கிறாங்கல்ல இவங்க தான், மக்கள் தான். நான் ஊர் ஊராக போகிறேன். ஏன்னா எந்த வேட்பாளரும் நான் பண்ணுற பிரச்சாரத்தை இங்கே பண்ணவே இல்லை. எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ செங்கம்னா செங்கம் டவுனுக்குள்ளே வருவாங்க, ஒரு ரெண்டு நிமிஷம் பேசுவாங்க. நான் எல்லா ஊராட்சிக்கும் போயிட்டுருக்கேன். இன்னும் சொல்ல போனால் நானூற்றி பத்து ஊராட்சிக்கும் போகணுன்னு போயிட்டுருக்கோம். காலையில் ஆரம்பித்து மதியம் ஒரு மணி ரெண்டு மணி எல்லா வெயில் டைம்லேயும் வெயிலில் நின்று பிரச்சாரம் பண்ணிகிட்ருக்கோம். மக்களை சந்தித்து கொண்டிருக்கிறோம். அதனால் எங்களுக்கு மக்களுடைய உணர்வு புரியுது. ஏசி காரில் நின்று கையாட்டிகிட்டு இருந்தாலும் புரியாது. ஏதோ ஒரு பாயிண்டில் நின்று சாயங்காலம் வெயில் தாழ விட்டதுக்கப்புறம் நைட்டில் பேசிட்டு போனாலும் புரியாது. ஊரை தாண்டி லாரியில் மக்களை கூட்டு வந்து மீட்டிங் போட்டாலும் புரியாது. அப்படி தான் திமுககாரங்க போட்டாங்க. ஆனால் நாங்கள் ஊருக்குள்ளே இருக்கோம், மக்கள்கிட்ட பேசுகிறோம், நேரடியாக மக்கள்கிட்ட பேசுகிறோம். நான் நேற்று ஜவ்வாது மலையில் ஒரு நாள் பூரா அங்கே இருந்தேன். ஜவ்வாது மலைக்கெலாம் ஓட்டு கேட்க கூட பல பேர் போக மாட்டாங்க. ஜவ்வாது மலையில் நாள் பூரா எல்லா ஊராட்சிக்குள்ளேயும் போய் அங்கே ஒரு பொண்ணு என்னை கேட்டுது, அண்ணா நீங்கள் வரீங்க, நீங்கள் ஒரு நாள் எங்கள் வீட்டில் வந்து தங்குங்க, அப்போ தான் எங்கள் கஷ்டம் தெரியும் அப்படின்னுச்சு. நேராக போய் அவங்க வீட்டு திண்ணையில் படுத்துட்டேன் நைட்டு. அந்த ஊர் மக்களை ஒரு முந்நூறு பேர் அந்த நேரத்தில் வந்து என்னை சந்திக்கிறாங்க. எல்லார்ட்டையும் நான் பேசுகிறேன். அந்த பொண்ணு ஒன்றே ஒன்று சொல்லிச்சு, ஆனால் நீங்கள் சொல்கிற திட்டங்கள் ஜவ்வாது மலைக்குன்னு தனிப்பட்ட திட்டங்களை நான் சொன்னேன். அந்த ஒரு ஒரு தங்கச்சி சொல்லுது, ஆனால் நீங்கள் சொல்கிற திட்டங்கள்லாம் ஓகேண்ணே, எங்கள் கூட உக்காந்து நீங்கள் பேசி இவ்வளோ நேரம் பேசுனீங்க பாருங்கள், நாங்கள் போகிறோம் நான் உங்களுக்கு ஓட்டு கேட்கறதுக்கு தாமரை சின்னத்துக்கு அப்படின்னு சொல்லி இப்போ ஜவ்வாது மலையில் ஒரு குழுவாக அவங்க எனக்காக ஓட்டு கேட்க போகிறாங்க. அதனால் மக்களோடு மக்களாக இருக்கிற நம்பிக்கையில் சொல்கிறேன், ஜூன் அஞ்சுக்கு அப்புறம் நான் சொல்கிற எல்லா வாக்குறுதிகளுடைய பணிகளும் துவங்கும்.
திருவண்ணாமலை பாராளுமன்ற தொகுதியில் திரு அஸ்வத்தாமன் அவர்களுக்கு தொடர்ச்சியாக இன்று காலையிலிருந்தே பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கின்ற இந்த வேளையில் திரு அண்ணாமலை படம் போட்ட டிஷர்ட்டுடன் நிறைய பேர் வந்து இங்கு அந்த ஆர்கனைசிங் ஒரு ஒரு பெரிய அணியோடு பல வேலைகளை செய்து கொண்டிருந்தார்கள். ஒட்டுமொத்தமாக குழுக்களாக இவர்கள் செய்யக்கூடிய இந்த பணிகள், இந்த பிரச்சார பாணியை நாம் வந்து என்ன விஷயம் என்று விசாரித்தோம். இதற்காகவே பல்வேறு மாவட்டங்களில் இதற்கான ஏற்பாடுகளை தொடர்ந்து பல தொகுதிகளில் செய்து வரும் திரு ஏ ஆர் வேலு விவசாயி அப்படின்னு தான் உங்கள் பேரே டிஷர்ட்டில் இருந்தது. உங்களை வந்து விவசாயியாக அடையாளப்படுத்திக்கிறீங்க, ரொம்ப வாழ்த்துக்கள். இந்த காலகட்டங்களில் விவசாயின்றதை அடையாளப்படுத்திக்கிறதே பெரிய ஒரு இதாக இருக்குது. ஒரு அதை ஒரு தாழ்வாக கூட நினைக்கிற ஒரு காலகட்டம் இருக்கும்போது திரு அண்ணாமலை புகைப்படம் போட்ட டிஷர்ட்டில் தொடர்ந்து இந்த மாதிரி பணிகளோடு இளைஞர்களோடு பயணிக்கிறாங்க. இவங்கெல்லாம் Bjp யா?
உண்மையான தீவிரமான Bjp. ஒவ்வொருத்தரையும் ஆர்வத்தோடு தான் வந்திருக்காங்க. ஃபஸ்ட்டு ஒரு நாங்கள் ஒரு நான்கு அஞ்சு பேர் தான் நாங்கள் எடுத்தோம். எல்லாரும் இந்த விஷயத்தை கலந்துக்கிற போது நான் வரேன் நான் வரேன்ட்டு முன் வந்திருக்காங்க. சும்மா என்னுடைய மாவட்டம் பார்த்தா திருவண்ணாமலை வடக்கில் இருக்கும், செய்யார் சட்டமன்றம் வெண்பாக்கம் கிராமம். நாங்கள் இருந்து கீழ்கஞ்சங்க கிராமத்தில் வந்துட்டுருக்கோம். ஸோ என்னுடைய முழு பணி விவசாயம்தான். அந்த விவசாயத்துக்கு போக தான் பாக்கி வந்து நான் அரசியலுக்கு ரொம்ப ஒருங்கிணைச்சிருக்கேன். ஒரு ஆர்வத்தோடு, ஒரு புத்துணர்ச்சியோடு. இப்போ எப்படி போகிறேன்னு சொன்னால், ஒவ்வொரு வேட்பாளருக்கும் நம்ம ஒரு ஆதரவாக இருக்கணும். இப்போ அங்கே தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ரொம்ப பார்க்கும்போது ஆரவாரமாக எல்லாருமே எங்களை பார்க்குறாங்க. இது என்ன, இது என்ன, இது என்ன அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாங்க. என் மண் என் மக்கள், அவர் இன்னைக்கிறது என் மண் என் மக்களை யாத்திரைக்கே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நூறு பேர் நாங்கள் தயார் பண்ணி வச்சுருக்கோம். இந்த நூறு பேர் இங்கே வாங்க, இது என் மண் என் மக்கள்.
இந்த மாதிரி சுமார் நூறு பேர். இந்த பக்கம் திரும்பி பார்த்தீங்கன்னா நம்ம பாரத பிரதமர் ஜி டுவெண்ட்டி ஜி டுவெண்ட்டி இந்த மாதிரி சுமார் நூறு பேர். இங்கே ஆரணி பாராளுமன்றத்துக்கு திரு கணேஷ்குமார் அவருக்கு ஒரு இருபத்தஞ்சு பேர் கொடுத்துருக்கேன். பாமக வெயிட் பண்ண பாட்டாளி மக்கள் கூட்டணி அவருக்கு கொடுத்துருக்கேன். சரி, அண்ணன் வந்து அஸ்வத்தமன்னனுக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவருடைய பேச்சு, அவருடைய கொடுக்குற நலத்திட்டங்கள், மக்களுக்கு செய்கிற பணி ரொம்ப எனக்கு பிடிக்கும். அண்ணனுக்காண்டி நான் வந்து ரெண்டு நாள் பிரச்சாரத்துக்கு என்னுடைய முழுமையாக கொடுக்கணும் அப்படின்ட்டு இப்போ ஒரு சுமார் ஒரு இருபது இருபத்தி ரெண்டு பேருக்கு நான் வந்து அழைச்சிட்டு வந்திருக்கேன். இப்போ வந்து இந்த காலையிலேருந்து அவர் கூட நாங்கள் பயணம் செஞ்சுட்ருக்கோம். நாளைக்கும் இரண்டு நாட்கள் முழுதாக பண்ண வேண்டும் அப்படின்ட்டு போயிருக்கோம். அப்புறம் சிதம்பரம் நாடாளுமன்றத்துக்கு அக்கா கார்த்திகேயன் அக்காவுக்கு நாங்கள் வந்து பிரச்சாரத்துக்கு இந்த பக்கத்தில் வேலூருக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஏசி சண்முகண்ணன் அவருக்கு ஒரு நாளைக்கு ராணிப்பேட்டை அந்த மாவட்டத்துக்கு நாங்கள் போகிறதாக முடிவெடுத்திருக்கோம்.
இல்ல, இந்த டிஷர்ட்ல திரு அண்ணாமலை அவர்கள் படத்துக்கு பின்னாடி தலைமைச் செயலகம் இருக்குது.
வருங்கால முதலமைச்சர் முதலமைச்சர் அவர் தான் முதலமைச்சர்.
வருங்காலம் உங்களுக்கு தெரியாது, வருங்கால முதல்வர் இருபத்தி ஆறுங்கிறது அவர் தான் முதலமைச்சர் வேண்டும். மக்களுடைய கருத்துக்கள் நீங்கள் களத்தில் பார்க்கலாம். என்னுடைய ஆசை ஒரு சாதாரண விவசாயியோட ஆசைகள் அது இருக்கும்போது படித்த இளைஞர்கள், பட்டதாரிகள் நிறைய பேர் இருக்குது, வேலை இல்லாமல் எவ்வளோ வேலை வாய்ப்பை தழிச்சிட்டு இருக்காங்க. பாமர மக்களோட பார்க்குற போது ஒவ்வொரு விஷயங்கள் பார்க்குற போது யாராவது வந்து இந்த அறுபது ஆண்டுகளாக ஒரு மாற்றம் கிடைக்காதா, ஒரு மாற்றம் ஒரு மாற்றம் ஏடிஎம்கே டிஎம்கேன்ற மாதிரி ஒரு சிம்பிள் பார்த்து பார்த்து வெறுத்து போய் நம்ம ரொம்ப அடிப்படை தட்டில் இருக்க விவசாயத்திலேருந்து வர்றபோது தான் எங்களுக்கு வழி தெரிஞ்சுது. அப்போ நம்ம ஒரு விழிப்புணர்வாக கொண்டு போய் சேர்க்கிற போது ஏதோ ஒரு ஒரு இருபத்தி நாலு மணி நேரமே அவர் போராடிட்டு இருக்கார். ஸோ ஏதோ நம்ம ஒரு துளி ஒரு நாள் இரண்டு நாளாக ஒரு பணி செய்ய வேண்டும். இந்த நிகழ்ச்சி கலந்துருக்கேன் நான்.
தமிழ்நாடு முழுவதும் பேசப்படுறது இன்னைக்கு என்னன்னா, விளைநிலங்கள் முப்போகம் விளையக்கூடிய விளைநிலங்களை மூவாயிரத்தி ஐநூறு ஏக்கர் சிப்காட்டுக்காக எடுத்துட்டு அதை கண்டித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட விவசாயிகளை இந்த விடிய அரசு குண்டர் சட்டத்தில் அடைச்சாங்க. அதை கண்டித்து அறிக்கை விட்டு ஒரே நாளில் குண்டர் சட்டத்தை கேன்சல் பண்ண வச்சவர் நம்முடைய அண்ணாமலை ஐயா தான். அதனால் விவசாயிகள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பு இருக்குது அவருக்கு. அதனால் இவர் விவசாய மாவட்ட தலைவராகவும் இருக்கார் ஏஆர் வேலு. அதனால தான் விவசாயிகள் எல்லாருமே இப்போ வந்து நம்முடைய அண்ணாமலை ஐயா வந்து முதல்வராக வர வேண்டும் அப்படின்ற ஒரு ஆர்வத்தோடு இருக்காங்க. அதற்காக தான் நாங்கள் இங்கேயும் ஓட்டு சேகரிக்கிறதுக்கு வந்திருக்கோம்.
தொடர்ச்சியான பிரச்சாரத்திற்கிடையே இந்த வீட்டுக்கு முன்னாடி வந்து உட்கார்றதுக்கு என்ன சிறப்பு காரணம், என்ன மெசேஜ் சொல்ல வரீங்க இதன் மூலமா?
நாங்கள் வந்து இன்னும் பத்து ஊருக்கு போக வேண்டியிருக்கு.
சரி,
அந்த சாலையிலேயே வந்து வரவேற்பு கொடுத்துட்டு போகிறதா திட்டம். இந்த பகுதி நரிக்குறவர் சமூக மக்கள் வாழ்கிற ஒரு பகுதி. இதோடைய தலைவர் வந்து நீங்கள் ஊருக்குள்ளே வரணும் அப்படின்னு சொன்னார். அவருடைய வேண்டுதலுக்காக ஊருக்குள்ளே வந்தேன். ஒரு தம்பி வந்து சுவர் விளம்பரத்தில் மோடி அஸ்வத்தாமன் எழுதி என்னுடைய பேர் எழுதி வச்சுருக்காரு. ஆனால் எங்கள் வீட்டில் எழுதி வச்சுருக்கேன்னு சொன்னார். அதனால் அவர் வீட்டுக்குள்ளே வந்து உட்காந்துருக்கேன்.
ஒரு சில பிரச்சனைகள்லாம் சொன்னாரு. அவர் சொல்ற பிரச்சனையை நீங்க உள்வாங்கிக்கிட்டீங்களா? என்ன சொல்ல வர்றாரு அவர்?
அதாவதுங்க, இந்த பகுதியில் பொறுத்த வரைக்கும் வீடு முதல்ல. அம்மா, நான் உங்கள் பிரச்சனைலாம் நானே சொல்கிறேன் இருங்க. ஏற்கனவே வந்து இந்த சமூக மக்கள் ஏற்கனவே என்னை சந்தித்தாங்க. அவங்களுடைய பிரச்சனைகளை அவங்க பிரச்சனைகளை சொன்னாங்க. இங்கே வந்து முதல்ல வீடு வீடு உள்ளெல்லாம் போனீங்கன்னா இந்த அளவுலாம் இருக்காது, ரொம்ப மோசமாக இருக்கும். ஷீட்டு போட்ட வீடெல்லாம் இருக்குது. ஷீட்டு இந்த மாதிரி கவுத்து போட்டு அதெல்லாம் வீடாக இருக்குது. பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனாவில் பிரதம மந்திரி வீடு கட்டும் திட்டத்தில் இவங்களுக்கு வீடு வரல. அதே மாதிரி குழாய் மூலமாக குடிநீர் போடுறதில்ல, அதுலேயுமே என்ன பண்ணுறாங்க, சரியான முறையில் இவங்களுக்கு கொடுக்கல. இப்போ எங்கள் கட்சிக்காரங்க போராடி அதை வந்து கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ உங்களுக்கே தெரியும், இவங்களை எஸ்டி பட்டியலில் சேர்த்தது நரேந்திர மோடி அவர்கள். முன்னாடி எம்பிசியில் இருந்தாங்க. எஸ்டி பட்டியலில் சேர்த்தது யாருமா அவங்கள? நரேந்திர மோடி சேர்த்தார். அதனால் இந்த சமூகத்தினுடைய ஆதரவு முழுமையாக இந்த முறை என்ன சின்னம் ஏற்கனவே என்னை வந்து பார்த்தாங்க. ஏற்கனவே நான் அவங்கள பார்த்துருக்கேன், மீட் பண்ணியிருக்கேன். அந்த திருவண்ணாமலை மீட்டிங்க்கும் வந்தாங்க. அதனால் இந்த பகுதியில் அன்னைக்கே கோரிக்கை எங்கள் வீட்டுக்கு வரணும் அப்படின்றது இருந்தாலும், அதனால தான் நேரக்குறைவு இருந்தாலும் வந்துடணும் அப்படின்னு சொல்லி வந்திருக்கோம்.
Aswathaman சார், இந்த பகுதியில் அதிகமாக பாமகவினுடைய வாக்குகளாக தொடர்ந்து மாம்பழத்துக்கு வாக்கு செலுத்தின மக்களாக தான் அதிகமாக இருக்காங்க. வன்னியர் சகம் சமூக மக்கள் அடர்த்தியாக இருக்கிற பகுதி. அந்த பாமக மாம்பழம்ன்றது தாமரையா மாறுமா?
தாமரையாக மாறும், அதுதான் இப்போ மக்கள் சொன்னாங்க. இங்கே வந்து மாம்பழம் தான் தாமரை, தாமரை தான் மாம்பழம். அது மக்கள் எல்லாருக்கும் புரிஞ்சு தான் இருக்குது. நீங்கள் பார்த்துருக்கீங்களே, இப்போ பார்க்கும்போதே தெரியும். அது வந்து மக்களுக்கு நல்ல புரிதல் இருக்குது. அது நீங்கள் பார்க்கும்போதே உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். கூட்டணியை பொறுத்தவரை இங்கே வந்து நம்முடைய பலமான ஒரு கூட்டணி கட்சியாக பாட்டாளி மக்கள் கட்சி இருக்கிறது. களத்தில் மருத்துவர் ஐயா அவருடைய வார்த்தைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மரியாதை இருக்கிறது. நான் சொன்னேன், திருவண்ணாமலைக்கு வந்து மருத்துவர் ஐயா அவர்கள் மிகப்பெரிய ஒரு உரை, என்னுடைய பேரை பல முறை குறிப்பிட்டு பேசினார். அதுக்கு இந்த அந்த இதுக்கு கூட இந்த ஊரில் இருந்தெல்லாம் மக்கள் வந்திருந்தாங்க. அதனால் மக்களுக்கு தெளிவான ஒரு புரிதல் இருக்குது.
ரைட். என்ன சொல்ல விரும்புறீங்க இந்த ஊர் மக்களுக்கு? இங்க பெரும் வரவேற்பா இருக்கு உங்களுக்கு, ஆதரவா இருக்கு.
இது மாதிரி நிறைய ஊரில் அப்படி தான் இருக்குது.
சரி.
நீங்கள் கூட இப்போ இப்போ இன்றைக்கி தான் வந்தீங்க, நிறைய ஊர்களில் இப்படி தான் இருக்குது. என்ன சொல்கிறேன், ஒரே ஒரு விஷயம் இங்கே சொல்ல வேண்டியது, Kaduvetti Guru அவர்கள் நின்ன ஒரு தொகுதியில் நான் எம்பி கேண்டிடேட்டாக நிற்கிறேன்றது எனக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பெருமையான விஷயம்.